உண்மையிலேயே விஜய் வந்து ஒரு நேர்மையான நியாயமான ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு அரசியல் தலைவராக இருந்திருந்தா அவர் வந்து இந்த விசாரணைக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த கேமரா பதிவுல போ போலீஸ் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும் அவர் ஆக்சுவலா. அதுதான் அவருடைய கடமை ஆக்சுவலா. அதுல பண்றதுக்கு தவறி அவர் பாட்டுக்கு அமைதி காத்து கொண்டிருந்தால் அல்லது அல்லது பதுங்கி இருந்தால் பதுங்கி இருந்தால் அது வந்து நிச்சயமாக வந்து அவர் வந்து எதையோ மறைக்க பார்க்கிறார் அல்லது வந்து மற்றவர்கள் மீது பழி போட பார்க்கிறார் என்கிற அளவில் தான் போய் முடியும். அதனால அந்த கேமரா பதிவுல வந்து தானாகவே முன் வந்து விஜய் வந்து போலீஸ்ட கொடுக்கறது பெட்டர். விஜய் மேல வழக்கு பதிவு பண்ணல. விஜயும் ஒருத்தர் முக்கியமான சாட்சி. அந்த பஸ் மேல இருந்து அவர் பாக்குறாரு, இறந்து போனவங்களை பாக்குறாரு, தூக்கின்னு போறதை பாக்குறாரு, மயக்கம் போடுறதை பாக்குறாரு. அவரால் தான் அந்த கூட்டமே சேர்ந்தது. அப்ப அவர் அதுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? அவரு கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு இருக்கு இல்லைன்றதை விசாரணை கமிஷன் முடிவு பண்ணும். விஜய்க்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? அப்ப விஜய் ஏன் வழக்கில் சேர்த்து உள்ள அவரை விசாரிக்கல? விஜய் வழக்கு வழக்குல அவர் சேர்க்கலாமா வேண்டாம், சேர்க்கணுமா வேண்டாமா? ஏன் சேர்க்கல அவரை? எப்படி திடீர்னு புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல் குமாரும் தலைமறைவானாங்க? அது விடுங்க, அடுத்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு ட்விட்டு போட்டாரு. யாரு? ஆதவ் அர்ஜுனா. நேபாள் மாதிரி ஜென்சி மாதிரி இங்க ஒரு புரட்சி வெடிக்கணும் அப்படின்னாரு, போட்டாரு. போட்டுட்டு ஒரு மணி நேரத்துல எடுத்தா கூட அது போட்ட விஷயம் வந்து ரொம்ப மோசமான விஷயம், கலவரத்துக்கு வித்திடுற ஒரு விஷயம். அப்படி போட்டவரை உடனே வந்து நீங்க அதுக்கு முன்னாடி தான் முதல்வர் பேசியிருக்காரு, சமூக வலைத்தளத்துல இது மாதிரிலாம் பதிவுகள் போடுறாங்கன்ட்டு. இவர் அந்த மாதிரிலாம் பதிவுகள் போடுறாரு. போட்டவரை வந்து உடனே காலங்காத்தாலே அரெஸ்ட் பண்ண வேண்டாமா? போலீஸோட மானிட்டரிங்ல கண்காணிப்புல ஆதவ் அர்ஜுனா இருந்திருந்தாருன்னா அவர் தனி விமானம் ஏறி போற அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு போலீஸ் பார்த்துட்டு இருக்குமா சார்?